ஏ annamalai இதர இதில் பார்த்துக்கிறோம், ஏ பார்க்கலையே கிதிரே தும் நானே பேசுனா அது பரபரப்பாக போயிடும். வர்றேன் பிரதர், வர்ற நீ எங்கே வரேன்னு வருது எங்களுக்கு தெரியுது.
நீங்க சொல்றீங்க சரி,
என்ன கேட்குறீங்கன்னா ப்ளூ ஸ்டார் உங்க இதா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. இடம் தான் எங்க இடம். ஆட்டுக்குட்டி annamalai அவர்களே, உங்களுக்கு டைம் இருந்துச்சா அண்ணா சாலைக்கு போறோம்னு சொன்னீங்களே, அண்ணா சாலைக்கெல்லாம் போக வேணாம், வேற வேளச்சேரிக்கு வாங்க, நானே கூட்டி போறேன் அப்படின்னு.
சிபிஎஸ்சிங்கிறது ஒரு இலவயமா நடத்தக்கூடியதா?
இன்னும் அப்ரூவ்டு வாங்கலை my dear friend, இன்னும் அப்ரூவ்டே வாங்கலை. யாரு ஏன் படிக்கணும்ன்றேன்? என் மக்கள் எதுக்குங்க படிக்கணும்? என் மக்களுக்கு வந்து தமிழ் போதுமுங்க, ஆங்கிலம் போதுமுங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து Sangathamizhan அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
பாஜக தலைவர் annamalai ஒரு ட்விட் ஒன்று போடுறாரு. மும்மொழி கொள்கையை எதிர்க்கக்கூடியவர்கள் எல்லாமே ஒரு தனியார் பள்ளிகளை இரட்டை வேடம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த பட்டியலில் ஏற்கனவே விஜயை பற்றி சொல்லியிருந்தார். இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய உங்களுடைய தலைவர் அவர்கள் பெயரில் ஒரு நிர்வாக குழு தலைவராக ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்கிறாரு. உங்கள் தலைவர் அவர்களும் அதை மறுத்து சொல்லியிருக்கிறாங்க. உங்கள் நிர்வாக குழு ஆசிரியராக thol thirumavalavan இருக்கும்போது அந்த பள்ளி விடுதலை சிறுத்தைகளால் நடத்தப்படுதா, உங்கள் தலைவரால் நடத்தப்படுதா?
யாரு? எந்த annamalai?
பாஜக தலைவர் annamalai.
ஓ, இந்த தண்ணியே இல்லாத இடத்துல படகு ஓட்டினார் அந்த அண்ணாமலையா? அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை பாரதி ராஜா கட்சின்னு சொன்னார் அந்த அண்ணாமலையா? 20,000 புத்தகத்தை படித்து இருக்கேன் அப்படின்னு சொன்ன அந்த அண்ணாமலையான்னு கேட்குறேன். annamalai 2-3 நண்பர் இருக்காங்க, எந்த அண்ணாமலைன்னு தெரியலையே. ஒருவேளை ஆட்டுக்குட்டி annamalai சொல்கிறீங்களான்னு தெரியல. அவர் வந்து எப்படின்னா எப்பயுமே வந்து அவர் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தன்னை நோக்கி எல்லாருமே பார்க்கணும். நானே பேசுனா அது பரபரப்பாக போயிடும். சரியா? அதே புத்தி எதையாவது அடிச்சு விட்றது சும்மா போகிற போக்குல. இவர் வந்து இன்னைக்கு தலைவரானதுக்கு பிறகு எல்முருகன் செஞ்சதை கூட செய்யலை. எல்முருகனாவது ஏதாவது வேலை தூக்கிக்கிட்டு பழனி பக்கிட்டு போனார், அங்கிட்டு இங்கிட்டு வந்தார். இவர் ஏதாவது உரண்டை இழுக்கிறது, வம்பு இழுக்கிறது, இதே வேலையைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்போ ப்ளூ ஸ்டார் அப்படின்றது எங்கள் தலைவருடைய இது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ரைட்டா? ப்ளூ ஸ்டார்னு நாங்கள் வச்சுருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எதுவும் வந்து அதாவது நீலா சத்ரான்னு வச்சுருக்கோமா, நீலா தாரகான்னு வச்சுருக்கிறோமா? புரியுதா? நீலா தாரகான்னா ஹிந்தியில் ப்ளூ ஸ்டார்னு பேர். நீலா தாரகா அப்படின்னா ப்ளூ ஸ்டார் அப்படின்னு பேருனா அப்படி பேர் வைக்கலை. நாங்கள் ஒரு தமிழ் மண், அந்த அலுவலகத்துக்கு பேர் தாய் மண். அங்கே வந்து உலகம் மூலம் உள்வாங்கியிருக்கின்ற, இன்னைக்கு வந்து இந்தியாவில் உள்வாங்கியிருக்கிற ப்ளூ அப்படின்னாலே யார்? புரட்சியாளர் அம்பேத்கர் தான். ஸ்டார்னா யார்? புரட்சி அம்பேத்கர் தான். இன்னமும் சொல்ல போனால் என் கட்சியுடைய அந்த சின்னமே ஸ்டார் தான்.
அதை உள்வாங்கி நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த இது தாங்க முடியாமல் இங்கே பாரா ஸ்கூல் நடத்துகிறாங்கடா, ஏன் நடத்தினா தான் என்னன்னு நான் கேட்குறேன். நான் நேரடியாக கேட்குறேங்க. அது நாங்கள் நடத்தலை, எங்கள் தலைவருடைய, அது எங்கள் தலைவர் அலுவலகம் கூட சொல்ல முடியாது. எங்கள் தலைவர் கூட இதை போகிற போல சொல்லிட்டார். அது வந்து ஒரு அறக்கட்டளைக்கான ஒரு அலுவலகம். எங்கள் தலைவர் கூட தங்குறதுக்கு கூட தூங்குறதுக்கு கூட வீடு இல்லை. அந்த அலுவலகத்தையும் தூங்கி இருக்கிறாரு. இன்னும் திருமணம் கூட செய்யலை, ஒரு தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே இடத்துல அதில் அவர் கண்ணுக்கு தெரியல, அதே இடத்துல தான் இலவசமாக நாங்கள் அங்கே வகுப்பு நடத்தி இருக்கிறோம். யாருக்கு? இந்த டீச்சர் ட்ரைனிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இலவசமாக 5 காசு வாங்காம.
இல்ல அதையெல்லாம் நீங்க சொல்றீங்க சரி,
இப்போ வர்றேன் பிரதர், வர்ற நீ எங்கே வரேன்னு வருது எங்களுக்கு தெரியுது. நீ என்ன கேட்குறீங்கன்னா ப்ளூ ஸ்டார் உங்கள் இதா இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. எங்கள் இது வந்து இடம் தான் எங்கள் தான், உங்களுக்கு புரியுதா? அதை வந்து ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்காரு எங்கள் தலைவர், ஒரு பிரைவேட் ஆள்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து எங்கள் தலைவருடைய பேரை அதில் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ
எந்த தொடர்பு இல்லாம நிர்வாக ஆசிரியரா thol thirumavalavan அவர்களை போட முடியுமா?
நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இடம் வந்து எங்களோட இடமுங்க, சொந்த இது இப்போ எங்கள் இடம்னு வச்சுக்கோங்க. இங்கே இடத்த வந்து நீங்கள் வந்து குத்தகைக்கு எடுக்கிறீங்க, எடுத்து நான் இங்கே வந்து ஒரு ஸ்டூடியோ நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. சொல்ல புரியுதா? ஆனால் நீங்கள் இதுக்கு எனக்கு எந்த வேணா காசு கொடுக்கல, எதுவும் கொடுக்கல, நடத்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எங்கள்கிட்ட இருந்து அக்ரிமெண்ட்டை போட்டு நீங்கள் நடத்துறீங்க. அப்போ ஆரம்பத்தில் நான் யதார்த்தத்தை பேசுகிறேன், எல்லாருமே கொடுத்ததுமே அப்ரூவ் கொடுத்துருவாங்களா? அப்போ அவர்கள் இது எப்படி அப்ரூவ் வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த எண்ணத்தில் எங்கள் தலைவர் பேரை பயன்படுத்தியிருக்கலாம். இன்னும் இதை விட முக்கியமான ஒரு தரவு சொல்லுகிறேன். ஆட்டுக்குட்டி annamalai அவர்களே, உங்களுக்கு டைம் இருந்துச்சா அண்ணா சாலைக்கு போகிறோம்னு சொன்னீங்களா, அண்ணா சாலைக்கெல்லாம் போக வேணாம், வேற வேளச்சேரிக்கு வாங்க, நானே கூட்டி போகிறேன், அன்பாக கூட்டி போகிறேன். அங்கே இது வரைக்கும் பள்ளிக்கூடமே ஆரம்பிக்கலை, இன்னும் ஆரம்பிக்கல பிரதர். அது இப்போதைக்கு தான் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஒரு 2 மாதத்திற்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு விதையை போட்டிருக்கிறோம். தலைமுறை தலைமுறையாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தில் பிறந்த நாங்கள் புரட்சி அம்பேத்கர் கோட்பாடுகளை உள்வாங்கி, அம்பேத்கரே பல்கலைக்கழகம் கட்டியிருந்தார், கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பள்ளிக்கூடம் நடத்தியிருந்தார், கல்லூரி நடத்தியிருந்தார், பலதை வந்து படிப்புக்காக இது பண்ணார். இன்னமும் இறப்பதற்கு முன்னால் தனியாக ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் அப்படின்ற மாதிரி அரசியல் வகுப்புகள் கூட எடுத்தார். அந்த வகுப்புக்கு வர வேண்டியவர் தான். எப்போ டிசம்பர் 20ஆம் தேதி வர வேண்டிய ஆள் 56ல், ஆனால் 6ஆம் தேதி இறந்து போயிடுறாரு. அது மாதிரி வந்து படிப்பை வந்து இளைஞர்கள்ட்ட கொண்டு போகணும், அப்போத்தான் நம்ம விழிப்புணர்ச்சி அடைய முடியும் என்பது எங்கள் கோட்பாடு. அந்த கோட்பாட்டில் எங்கள் தலைவர் ஒரு நல்ல எண்ணத்தில் ஒரு இலவசமாக எல்லாருக்கும் கல்வியை கொடுப்போம் அப்படின்னு.
சிபிஎஸ்சிங்கிறது ஒரு இலவயமா நடத்தக்கூடியதா?
இன்னும் அப்ரூவ்டு வாங்கலை my dear friend, இன்னும் அப்ரூவ்டே வாங்கலை. அவங்க போட்டு விட்ருக்காங்க அவங்க பாட்டுக்கு, ரைட்டா? இன்னும் அதை கொடுத்தோ அப்ரூவ்டு வாங்கி இப்போ இருந்துச்சுன்னு வச்சுக்கலேன். இப்போ இங்கே வகுப்பு நடக்கணும்ல, அங்கே வகுப்பு நடக்கணுமா இல்லையா?
இல்ல அது சிபிஎஸ்சி ஸ்கூல் தானே அவங்க கேட்டிருக்கது.
நான் கேட்குறேன், உங்க யதார்த்தத்தை பேசுவோம். இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மை. இந்த ஆட்டுக்குட்டி ஏன் நான் பேசுறேன்னா, எதையாவது அடிச்சு விட்றதுங்க, சும்மா அடிச்சு விட்றது, ஏதாவது வாய்க்கு வந்து அடிக்கிறது. இப்போ அப்படியே போகுங்க, கேமராவோட போவோங்க, இந்த கேமரா இருக்குல்ல உங்க கையில் இருக்குல்ல, நேர போவோங்க. இப்போ தாங்க ஒரு விதையை போட்டிருக்கிறோமுங்க.
அதுக்குன்னு என்னமோ விதை வந்து நாங்கள் அவங்ககிட்ட ஒப்படைத்திருக்கிறோம்.
இல்ல, அது சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தான் அந்த விதை போடப்பட்டதான்னு தான் கேட்கிறேன்.
யாரு ஒரு தனியார் நிறுவனத்திட்ட ஒப்படைச்சிருக்கிறோம். ஆனா அவங்க சிபிஎஸ்சி வாங்கியிருந்தாலும் கூட சிபிஎஸ்சி உடனே வந்தமே 1வது 2வது 3வது 4வது 10வது 12வது வருவாங்க. முதல் எல்கேஜி தான் ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு தெரியும்ல, எடுத்தமே எங்கெங்க போவாங்க? எல்கேஜி, அது ப்ரீ எல்கேஜி, அது என்ன சொல்லுவாங்க, ப்ரீ தானே, அதுதான் ஆரம்பிப்பாங்க. இவர் என்ன அதில் சொல்ல வர்றாங்க அதெல்லாம் விடுங்க. அவர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, அங்கே சிபிஎஸ்சி எடுத்து ஹிந்தி சொல்லித்தர போறாங்க அப்படின்னு அவர் வர்றாரு. அவர் சொல்ற பாயிண்ட் வந்து நீ அந்த பாயிண்ட் இவர் நடத்துறாரா நடத்தலையா, எங்க தலைவர் நடத்தலன்னு சொல்லிட்டு அந்த கதையை முடிச்சிடும். அவர் வர்ற பாயிண்ட் என்னன்னா, சிபிஎஸ்சியா அதுல வந்து இவங்க ஹிந்தியை சொல்லித்தர போறாங்கன்னு சொல்றாரு. ஹிந்தியை நாங்கள் எந்த காலேஜ் சொல்லித்தர மாட்டோம்ங்க, நாங்கள் எதுக்கு ஹிந்தியை சொல்லித்தரணும்? அதெல்லாம் பெரிய லாங்குவேஜா? சும்மா 30 நாளைக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்தவன் ஹிந்தி வரட்டும்ங்க, நல்லா வரட்டும்ங்க, நாங்களா கொண்டாடுறோம்.
சிபிஎஸ்சி சிலபஸ்ல ஹிந்தி வந்துருது தானே, மும்மொழி கொள்கை வந்துருது தானே.
எங்க கோட்பாடு என்ன உங்களுக்கு தெரியுமா? முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கோட்பாடு என்ன? நாளைக்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினோம்னா இருக்கிற எல்லா கல்லூரிகளையும் பள்ளிகளையும் நாங்கள் அரசுடைமையாக்குவோம். அதுக்கு தான் நாங்கள் வந்து சேலத்தில் நினைக்கிறேன் கல்வி உரிமை மாநாடு நடத்துறது விடுதலை சிறுத்தைகள். சாராய கடை இழுத்து மூடுவோம், இல்லை சாராய கடையை பிரைவேட்ல கொடுக்கணும். அப்ப இருந்து நாங்கள் சொல்றோம். இவங்க சாராய கடையை பூரா அரசாங்கம் நடத்துது, பள்ளியை பூரா பிரைவேட்டு கொடுக்குது. அங்கேயே சிக்கல். முதல்ல அந்த பாயிண்ட பிடிங்க, அப்புறம் வரலாம்.
இல்ல, அப்படி பார்த்தாலும் கூட ஒரு தாய் தமிழ் பள்ளியோ ஒரு தமிழ் ஒரு முன்மாதிரி பள்ளிகளோ தானே அமைக்கணும். ஒரு சிபிஎஸ்சிக்கோ ஒரு தனியார் பள்ளிக்கோ கொடுக்கறது ஒரு கட்சிக்கு அது ஒரு நல்ல விதமா இருக்குமா?
நீட்டை வந்து நீ ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இல்லை விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்குதா எதுக்குதா? விடுதலை சிறுத்தை எதுக்குதுல்ல?
எதிர்க்குது,
நீட் எதுக்குதா எதுக்கு இல்லையா?
எதிர்க்குது.
எதுக்குறோம்ல. அதுக்காக நீட்டில் வந்து என் பிள்ளையெல்லாம் போய் பரிசு எழுத வேணாம்னு சொல்கிறோமா? அது எவ்வளோ பைத்தியக்காரத்தனமோ அது மாதிரி எனக்கு கேட்குற கேள்வியும் நீங்கன்னா நான் உங்களை சொல்ல ஆட்டுக்குட்டியை சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதா? அதாவது எங்களுக்கு சிபிஎஸ்சிலே எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை, நல்லா கேட்டுக்குங்க. அதே நேரத்தில் கல்வித்துறையே பிரைவேட்டிற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் கூட நிகழ்காலத்தில் பிள்ளைய படிக்கட்டும், முயற்சி பண்ணி வரட்டும். இப்போ நாங்கள் ஒன்று திறந்துருக்கோம், இது உங்களுக்கு பிரச்சனையாங்க? உங்க கண்ணுக்கு உறுத்துதா? திறக்கவே கூடாதா? ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்க கூடாதா?
கல்வியை வியாபாரமாக்குவது ஒரு தமிழ் தேசியத்துக்கோ ஒரு சமூக நலத்தை பேணக்கூடியவங்களுக்கோ கல்வி வியாபாரமா போறதா ஏத்துக்கலாமா?
அதான் நாங்கள் தான் இப்போ ஆட்சியில் இருக்கிறோம். எங்கள் தலைவர் தான் முதல்வர்.
இல்லைங்க, இப்ப பள்ளிக்கூடம் கட்டுறீங்கன்னா அதுல ஃபீஸ் இருக்கும் தானே, தனியார் பள்ளி தானே அது.
எங்கள் தலைவர் தாங்க தமிழக முதல்வர். எங்கள் தலைவர் தமிழக முதல்வர், ரைட்டா? இல்லை இல்லை பிரதமர் மோடி இல்லை, எங்கள் தலைவர் திருமாவளவன் பிரதமர். நாங்கள் தான் இப்போ வந்து பிரைவேட்டில் எல்லாத்தையும் கொடுத்து விட்ருக்குறோம். கேள்வி கேட்க பொறுங்க, சும்மா வளவலன்னு கேட்காம, அதாவது சொல்கிற கேளுங்க, யதார்த்தத்துக்கு வாங்க.
இல்ல, இப்ப நீங்க நடத்தக்கூடியங்க
அவங்க வந்து பிரைவேட்ல வந்து ஊர் உலகம் பூரா கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. அண்ணாமலையே நடத்துறாரு, உங்களுக்கு தெரியுமா? பெரிய அண்ணாமலை ஊருக்கெல்லாம் விளக்கம் கொடுக்குறாரு. இன்னும் ஒரு ஐபிஎஸ் இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து அங்கே ஏதோ மால் பிராக்டிஸ் பண்ணி தான் வந்தனாலதான் அவங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபி பிடிச்சிட்டா நீ மால் பிராக்டிஸ் பார்ட்டி தானே வந்து கொஞ்ச நாள் கட்சிக்கு வேலை செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் ரேஞ்சில் இருக்கிற ஒரு ஐபிஎஸ் ரேஞ்சில் இருக்கிற ஆளை திருப்பி வந்து ஆடு மேய்க்க விடுறாங்க, மாடு மேய்க்கிற விடுற மாதிரி ஆக்குறாங்க. நாங்கள் ஆடு மேய்க்கிறவனையும் மாடு மேய்க்கிறவனு ஐபிஎஸ் ஆக்குறோம், ஐஏஎஸ் ஆக்குறோம். எங்கள் ஊருக்காரு மதுரைக்காரர் ஒருத்தர் புரோட்டா போட்டவர் தெரியுமா? புரோட்டா போட்டுக்கிருந்தவருங்க இன்னைக்கு ஐஏஎஸ் அதிகாரியாக எங்க வேலை பார்க்குறாரு?
ஹைதராபாத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். இது மாதிரி பல பேரை நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் இவர் என்ன ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவலில் படிச்சுவிட்டு இங்கே வந்துக்கிட்டு வந்து ஒரு குண்டாக்க மண்டாக்க பேசுறது. எப்படி பேசுறது? குண்டாக்க மண்டாக்க எதையாவது போட்டு அடிச்சு விடுறது, வாய்க்கு வந்தாலும் அடிச்சு விடுறது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், தெளிவாக சொல்லுகிறேன், உங்களுக்கு சொல்ல ஆட்டுக்குட்டிக்கு சொல்கிறேன். ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி, அந்த பள்ளிக்கூடம் வந்து எங்கள் பள்ளிக்கூடம் தான். ஏன்னா அந்த இடம் எங்கள் இடம், அதை நாங்கள் ஒரு ஆட்டை கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன் ஆரம்பிக்க கூடாதான்னு கேட்குறேன். அந்த பள்ளிக்கூடத்தில் ஒருவேளை ஹிந்தி சொல்லித்தர்றாங்க அப்படின்னா இங்கே வா பேசுவோம்.
ம்.
நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகள் ஹிந்தியை ஆதரிக்கவில்லை. ஆனால் தனிப்பட்ட முறை நீங்க படிச்சேன்னா படிச்சுட்டு போங்க. மேரா ஹிந்தி அச்சா மாலுமே, கைசா மாலுமே, கைசா மேரா ஹிந்தி மாலுமே, ஆ போலோ பி மே குத்து படா மேரா டாப் டூ பாட்டம் மாலுமே.
ம். ம்.
अभी बात करो ना, ये annamalai इधर आओ, इधर बात करो, ये पागल है, किधर है तुम, किधर गया, ऐसा बात मत करो. அப்படி சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. இது annamalai புரிஞ்சிருக்கு.
சரி. சரி, இப்போ அதே போல இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதுக்கு எதிர்ப்பு இருக்குது. 3 மொழிகள் அப்படின்னாலே பல மொழிகள் இருக்கும்போது உங்களுடைய தலைவராக இருக்கட்டும், மற்ற திமுக சார்ந்து பேசக்கூடியவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு கூட்டணி கட்சியா இருக்கும், அது மூன்றாவது மொழிங்கிறது இந்தியா தான் இருக்குங்கிறத எந்த முடிவுக்கு வரீங்க?
அதாவது இதை வந்து நம்ம வந்து இங்கே கொஞ்சம் இது annamalaiக்கு இல்லை, இது உங்களுக்கு உங்களுடைய மக்களுக்கு பேசுவோம். அதாவது ஹிந்தியை படித்து எவனாவது ஒருத்தன் முன்னேறி இருக்கிறேன், இல்லை ஏதாவது ஒரு நாடு முன்னேறி இருக்குது, ஒரு ஸ்டேட்டு முன்னேறி இருக்குது அப்படின்னு ஏதாவது தரவுகள் இருக்குன்னு வச்சுங்களேன், நம்ம அதை பாராட்டலாம். ஹிந்தியை படிச்சுவிட்டு பூரா ஹோட்டல்களில் பூரா அவன் தான் வேலை பார்க்குறேன், கன்ஸ்ட்ரக்ஷனில் பூரா அவன் தான் வேலை பார்க்குறேன். ஒரு காலத்து நம்ம ஆளுக்கு வேலை பார்த்தாங்க, இன்றைக்கி அவங்க தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ நெட்டை ஓப்பன் பண்ணி பீமா ரூன்னு போடுங்க. நெட்டை இல்லை மக்களே, நீங்களே போடுங்க, பீமா ரூ அப்படின்னு போடுங்க. பீமா ரூ என்பது என்னவென்றால் இந்த belt, Hindi belt, B for Bihar, R for Rajasthan, U for Uttar Pradesh, M for Madhya Pradesh. இந்த ஸ்டேட்லாம் என்னன்னா மிக மிக கல்வியிலையும் சரி, அதே நேரத்தில் பொருளாதாரத்திலையும் சரி, அதே நேரத்தில் வளர்ச்சி விகிதம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கீழே இருக்குது. இன்றைக்கி இந்தியாவுடைய பெரிய வல்லரசாக கூட உருவாக்கலாம். இப்படிப்பட்ட அந்த ஸ்டேட் இருக்கிறனால அங்கே முன்னேற்றத்துமே வர முடியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கு. இந்த தரவு சங்கத்தினுடைய தரவு இல்லை, கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. நீங்கள் இப்போ நெட்டிலே போட்டு நீங்கள் பார்க்கலாம். பீமா ரூ, தயவு செய்து பாருங்கள். இது annamalaiக்கு, இது உங்களுக்கு இல்லை, ஆட்டுக்குட்டி annamalaiக்கு. நீ அதை பாருங்கள். பீமா ரூ என்றால் என்ன? பீமாருனாலே ஹிந்தியில் என்னன்னா நோயாளின்னு அர்த்தம். பீமார் அப்படின்னாலே நோயாளி அப்படின்னு அர்த்தம். அதுமாதிரி பீமாருன்னா அவரை பார்க்கட்டும். அது மட்டும் அல்லாமல் இன்னொரு கருத்து சொல்றேன் பாரு, முக்கியமான தரவு நண்பர் அவர்களே. பீகார்னு ஒரு ஸ்டேட் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஸ்டேட் நம்ம இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது வளர்ச்சி விகிதத்தில் அதே நம்பர் 1 இருந்திருக்கு. நம்பர் 1ன்னா பீகாரா அப்படின்னு. ஆனால் நம்ம நாடு இருக்குல்ல, தமிழ்நாடு, இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது கீழே அடிமட்டத்திலிருந்து கணக்கு பண்ணோம்னா ரெண்டாவது இடத்துல இருந்திருக்கு. அவ்வளோ மோசமான வளர்ச்சி விகிதத்தில் நம்ம இருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து 70 ஆண்டுகளுக்கு 75 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம வளர்ச்சி விகிதத்தில் நம்பர் 1 நம்பர் 2க்கு வந்துட்டான்.
பீகார்லாம் கீழே போயிருச்சு. அப்ப இதெல்லாம் என்ன காரணம் என்றால் இவங்க வந்து தாய்மொழியில படிக்கல. பீகாரின்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? மைத்திரின்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரி ராஜஸ்தானி அங்க ஒரு லாங்குவேஜ் இருக்கு தெரியுமா? இந்த லாங்குவேஜ் எல்லாம் வந்து தாய்மொழியாக இருந்தாலும் தாய் பால் எவ்வளவு முக்கியமா நம்ம உடலுக்கு ஒரு ஹெல்த்தா இருக்குது. அது மாதிரி தாய்மொழியில படிச்சோம்னா நமக்கு அந்த நாலேஜ் கிடைக்கும். இன்னொரு நாலேஜ் வந்து ஆங்கிலம். ஆங்கிலம் மூலமா நீங்க பண்ணும்போது உலக லெவல் நீங்க கான்டாக்ட் பண்ண முடியுது. இது ரெண்டுமே இல்லாம போனனால அவங்க வந்து இன்னமும் சொல்ல போனா தனிப்பட்ட பொருளாதார வளர்ச்சியிலும் மிகவும் பிந்தை கீழே இருக்கிறாங்க. நீங்களே பாருங்க பிரதர், உங்க கேமரா எடுத்து நானும் வரேன். கீழே கீழே போங்களேன், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குது. எல்லாம் யாரும் நீங்க பாருங்க பாருங்களேன். அவன் வந்து நம்ம இழிவுபடுத்தலை, அவனும் எங்களை மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த தோழர்கள் தான். அங்கே அவனுக்கு வாழ்வதற்கு வழி இல்லாமல் இருக்குது. அவன் பூரா இங்கே பரப்பிட்டு வர்றேன். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு மொழி வந்து நீங்க எவ்வளவுதான் அறிவுபூர்வமாக இருந்தாலும் கூட அது வந்து பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கணும்ல, அதான் ஒரு யதார்த்தம். ஆனா அவங்க அறிவுபூர்வமாகவும் இல்லை, பொருளாதார வளர்ச்சியும் இல்லை. ஆனா நம்ம தமிழ் மொழி என்ன சொல்றேன், கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே வேலோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்னு சொல்றான். அப்ப அந்த தமிழுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த தமிழ் வந்து உலகத்திலே முதல் மொழியா இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நாங்க தமிழ்ல படிச்சுக்கிறோம், பொருளாதார வளர்ச்சியா ஆங்கிலத்தை படிச்சுக்கிறோம். இருமொழி கொள்கை எங்களுக்கு மோர் தென் எனாஃப்.
இல்ல, திமுகவுடைய அமைச்சர்கள் படிக்கும்போது, அமைச்சர்கள் வீட்டு பசங்க படிக்கும்போது, அவங்களுடைய வியாபாரத்துல இந்தி மொழி இருக்கக்கூடிய பள்ளிகள் நடத்தும் போது ஏன் சாதாரண அரசு பள்ளி மாணவர்களோ ஏழை மாணவர்களோ படிக்கிறதுல என்ன தடை இருக்கு?
தேவைப்பட்டுச்சுன்னா
அதை ஏன் தடுக்கிறீங்க?
அதாவது என்னன்னு கேட்டுங்க, அவன் வேணா அமைச்சர் பையன் அந்த பையன் இந்த பையன் சொன்னீங்களே, படிச்சு இப்போ என்ன பண்ணிக்கிட்டு கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? இப்போ எனக்கு கூட ஹிந்தி நல்லா தெரியும், நான் மினிஸ்டர் ஆகிட்டேனா இல்லை நான் பெரிய ஆள் ஆகிட்டேனா அப்பெல்லாம் இல்லை பிரதர். மொழி வந்து ஒரு நண்பன் மாதிரி. சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உனக்கு ஒரு நண்பன் பக்கத்தில் இருக்கிற மாதிரி. அதுக்காக நீங்கள் போயிட்டு பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கணும்னு தேவையில்லை. ஒரு புத்தகத்தை வாங்க, ஒரு 30 நாள் நான் வந்து இந்த இப்போ பேசுகிற நம்ம தமிழை விட நான் ஹிந்தி நல்லா பேசுவேன், ஆங்கிலம் நல்லா பேசுவேன். எப்படி பேசினேன்? அறிஞர் அண்ணாவே சொன்னாருங்க. அறிஞர் அண்ணா எவ்வளவு பெரிய அறிஞர், பேர் அறிஞர். அவர் என்ன சொன்னாரு, இதுக்கு 30 நாளைக்கு மேல படிக்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே இல்லைன்ட்டாரு. அதைத்தான் நான் ப்ராக்டிக்கலாக உங்கள்கிட்ட சொல்றேன், சரிங்களா? இப்போ இங்கே வருவோம். உங்க கதை நல்ல நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. ஏன் சாதாரண ஆளாம் ஏன் படிக்கக்கூடாதுன்னு கேட்குறீங்களா? என் ஆள் ஏன் படிக்கணும்ன்றேன்? என் மக்கள் எதுக்குங்க படிக்கணும்? என் மக்களுக்கு வந்து தமிழ் போதுமுங்க, ஆங்கிலம் போதுமுங்க. தேவைப்பட்டா என் மக்கள் ரொம்ப அறிவாளிகள். அவன் அவன் எடுத்து எடுத்து புக் எடுத்து படிச்சுக்கிருவேன். நாங்கள் போய் ஏன் அங்கே படிச்சு டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அதில் பயன் இருந்தால் சொல்லுங்க, எங்க ஆளை படிக்க வைப்பேன், நான் படிக்க வைக்கிறேன். எல்லாரும் நானே ஹிந்தி சொல்றேங்க சொல்லி பெரியார் கூட ஒரு காலத்துல ஏதோ ஹிந்தி வகுப்பு நடத்துறாருன்னு சொல்றாங்க. அது எவ்வளவு உண்மையா பொய்யான்னு தெரியல. நான் நடத்துறேங்க, நடத்தி என்னங்க யூஸ் சொல்லுங்க. வாங்க வாங்க பிறகு நேரம் பேசணும். அதே பீமாருன்ற பேர்ல இருக்கிற ஸ்டேட்லாம் குட்டி சேவரா இருக்குன்னு நான் சொல்றேன். ஏங்க மோடியை பார்க்கும்போது தெரியலையாங்க? மோடியை பார்த்தீங்கன்னா ஆளை, அவர் என்ன மொழி பேசுறாரு? அவர் பிறந்தது குஜராத், குஜராத் தானே பேசணும். அவர் இது மாதிரி பேசி ஒரு காமெடி, இந்தியாவிலே பெரிய காமெடியனே யாருன்னா நம்ம கெட் அவுட் மோடி தான். அதுக்கு நீ என்ன பதில் சொல்றீங்க? நான் எதார்த்தம் சொல்றேன் பிரதர், காமெடியா இல்லையா? நீங்க நம்ம
இல்ல, ஒரு அரசியல் நோக்கத்துக்காக, ஒரு அரசியல் லாபத்துக்காக தான் இந்த இந்தி எதிர்ப்புங்கிறத கையில் எடுக்கிறாங்களா திமுக கூட்டணி கட்சிகள்?
திமுக விடுங்க, நம்ம திமுக தான் அதுக்காக இது பண்றாங்கன்னு சொல்றீங்க. இந்த இதுக்காக மொழிக்காக உயிர் நீற்றவர்கள் யாருன்னு தெரியுமா? நடராசிங் தெரியுமா? தாளமுத்து தெரியுமா? அவங்க அப்புறம் திமுக காரங்களா? அவங்க தமிழர்கள். இன்னமும் சொல்ல போனா மரத்தமிழர்கள்.
நான் எதுக்கு மரத்தமிழ் சொல்றேன் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், ரைட்டா?
ம். ம்.
அவர்கள் தான் மொழிக்காக உயிரை நீர்த்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே வந்து மொழிக்காக உயிர் நீற்றவர்கள் யார் என்றால் தமிழர்கள் தான். தன்மான தமிழ் புலி, தமிழீழ கொள்கை புலி, ஈழ தமிழருக்காய் உயிர் கொடுத்த தமிழ்நாட்டு கரும்புலி, கரும்புலி முத்துக்குமார் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அவர் இவங்கெல்லாம் மொழிக்காக செத்தாங்க. அவர் தமிழ் ஈழத்துக்காகவே தன்னை மாய்த்து கொண்டார். உலகத்துல எந்த இனத்திலும் இல்லைங்க மொழியை காப்பாத்துறதுக்கு உயிர் நீத்தவர்கள் ஏன் இருந்திருக்கிறாங்கன்னா, அவங்க தாய்மொழியை வந்து இன்னைக்கு எப்ப நீங்க போறீங்கன்னு வச்சுக்க, நேரா போவோம், நம்ம ரெண்டு பேரும் போவோம், பீகாருக்கு போவோம், ராஜஸ்தானுக்கு போவோம், ஏன் வெஸ்ட் பெங்காலுக்கே போவோங்க.
ம். ம்.
ரவீந்திரநாத் தாகூர் மாபெரும் அறிஞன் தெரியுமில, எவ்வளவு பெரிய அறிஞர் அவர். நம்ம ஜனகணமன எழுதுனா அவர் தான். அதே மாதிரி கீதைக்கு கூட ஏதோ ஒரு புக் எழுதியிருப்பாங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் அவர் ஏதோ அவார்ட்லாம் வாங்கினா சொன்னாங்க. அவ்வளோ பெரிய அந்த லாங்குவேஜ் அழிஞ்சு போய்கிட்டு இருக்குதுங்க.
ம்.
எல்லாருமே ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு போறாங்க. ஒரு மொழி அழிஞ்சிச்சுன்னா நீங்க விடுவீங்களா? இப்போ நான் இருக்கு நம்ம தமிழ் மொழி, தமிழ் மொழியை நம்ம சிந்திக்கிறோம். அப்புறம் நம்ம ஆங்கிலத்தில் பேசலாமுங்க, இல்லை ஹிந்தியில் பேசலாம்.
ம்.
எந்த மொழியில் சிந்திக்கிறோம்? நம்ம தாய்மொழியில சிந்திக்கிறோம். அந்த சிந்திப்பதையே அழிக்கிற மாதிரி அழிச்சு விட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? எனக்கு தெரியுங்க, உலகத்திலே வந்து ஆங்கிலத்திலேயே சிந்திச்சு ஆங்கிலத்திலேயே பேசி அறிவை வந்து அவ்வளவுக்கு வளர்த்த ஒரே ஆள் வந்து இந்தியாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் தான்.
ம்.
அவரே ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பார் ஒரு புத்தகத்தில், புரியுது. ஆனால் எல்லாருமே தன்னுடைய தாய்மொழியாக சிந்திப்பாங்க. நம்ம நிறைய அறிவு வந்து டிரான்ஸ்லேட்லேயே போயிடும். பாருங்களேன், நம்ம ஊர்லேயே சில இடங்கள்ல நல்லா அறிவாளியாக இருப்பேன். ஆனால் அவனுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாதனால அவன் வந்து பெரிய ஒரு வளர்ச்சி அடைய முடியாது. ஆனால் இருந்தாலும் கூட வெளிநாட்டுக்கு போனாலும், துபாயில் இருந்தாலும், லண்டன், அமெரிக்கா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அங்கெல்லாம் வந்து பெரிய உயர் உச்ச அதிகாரத்தில் இருப்பவர் யாருன்னா தமிழர்கள்.
ம்.
ஏன்னா தமிழை வந்து ஆரம்பத்திலிருந்து நல்ல மொழி தெரியும், தமிழ் சேர்ந்த ஆங்கிலமும் தெரியும்.
ம்.
அதனால அவன் அங்கே போய் டெவலப் ஆகிட்டு இருக்கேன். பீகார்லாம் போய் பாருங்க, அங்கேயும் பீகார் வரேன் பாருங்க, பீகார்ல அங்கேயும் இதே வேலை தான் பார்க்குறேன்.
இல்ல என்னன்னா ம்.
பாவம் பீகார் பீகார் கேவலப்படுத்த நினைக்கிறேங்க. அதே பீகாரில் தான் புத்த கயானம் இருக்குது.
ம்.
நம்ம அதுக்காக ஒரு மொழியவே ஒரு மக்களையும் நம்ம கேவலப்படுத்த சொல்ல அவங்க விழிப்புணர்ச்சி அடைய வேண்டும் என்பதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வாட்டுக்கு பீகார்காரனை என்னை எதிர்ப்பாக வந்து கட்டமைச்சிடாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்ல நான் என்னன்னா, இப்போ மூன்றாவது மொழி அப்படிங்கும்போது, இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா, உருது இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
ம்
தெலுங்கர்கள் மொழி சிறுபான்மை தெலுங்கர்கள் இருக்காங்க.
ம்
இப்படி இருக்கு. இப்போ மூன்றாவது ஏதோ ஒரு மொழி வரும்போது, அது உருதுவாக இருக்கலாம், தெலுங்காவும் இருக்கலாம். இப்போ கேரளாவை பொறுத்தவரை தமிழா கூட இருக்கலாம். இந்த மூன்றாவது மொழினால இந்திங்கிற பார்வைக்கு ஏன் வராங்க?
திணிக்கிறது இது என்ன வேலை உங்களுக்கு தெரியுமா? நேரடியாக சொல்லட்டுமா? ஒரு மொழியை அழிப்பதற்காகவே இவர்கள் திட்டமிட்டு ஹிந்தியை திணிக்கிறாங்க. ஹிந்தியை திணிக்கிறது எதற்காக என்றால், ஏதோ ஒரு மொழின்னு இருக்கலாமுங்க.
இந்தி திணிக்கலை, மூன்றாவது ஏதோ ஒரு மொழின்னு தானே சொல்றாங்க.
சங்கி பயலுக வந்து ஹிந்தி ஹிந்தின்னு வளர்த்து விடுவாங்க. நாளை ஹிந்தி நல்லா வந்த அப்புறம் ஹிந்திக்கு எந்த ஒரு ஆளுமை இருக்குது அது தெரிஞ்சு. ஹிந்தியுடைய ப்ளஸ்ஸை நான் சொல்கிறேன், இவ்வளோ நேரம் நெகட்டிவ் சொன்னேன்ல. ஹிந்தி எப்படின்னா எளிமையாக நீங்கள் படிச்சுக்கலாம். அதுக்கு வந்து எந்த கிராமருமே இல்லை. கிராமரே 1956, எங்கள் அண்ணன் வயசு, ரைட்டா? எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தாருன்னா வயது 56 இருக்கும்ல, அந்த 56 தான் அதுக்கு வந்து ஒரு இலக்கணமே வந்திருக்கு, கிராமரே வந்திருக்கு. அதே மாதிரி அந்த மொழி பிறந்து 500 ஆண்டுகளுக்கு கீழே தான் இருந்திருக்கு. அந்த மொழியை உருவாக்கினையும் கூட யாரை சொல்றாங்கன்னா ஒரு வெள்ளைக்காரன் சொன்ன சான் ஸ்மிட்டன் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் சொல்றாங்க, ரைட்டா? அந்த வெள்ளைக்காரன் இருக்கும் பொழுது அந்த ஆங்கில கம்பெனியில மொழியை ஈஸியாக பரவுவதற்காக உருதுக்கு எதிர்ப்பாக, உருது யார் இஸ்லாமியர்கள் பேசுவாங்கல்ல, அதற்கு எதிர்ப்பாக கட்டமைக்கப்பட்ட ஒரு லாங்குவேஜ் தான் ஹிந்தி. அந்த ஹிந்தி எங்களுக்கு வேண்டாமுங்க.
எங்களுக்கு தேவையில்லைங்க. எங்களுக்கு எதுக்குங்க ஹிந்தி? நான் தெரியாம இருக்கிறேன். ஹிந்தியை படிச்சு என்ன ஏதாவது சொல்லுங்க. ஹிந்தி படிச்சு உனக்கு இது கிடைக்கும்னு சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ம். ம்.
மூணாவது மொழி எங்கள் தமிழர்களுக்கு அறிவாளிங்க. அவங்க வீட்டிலேயே பேசிடுவாங்க, வீட்டிலேயே படிச்சுக்கிடுவாங்க.
ம்.
ரெண்டு மொழி போதுமுங்க, தேவைப்பட்ட பேசிக்குவோங்க, நம்ம மாட்டு படிச்சுக்கிடுவோங்க.
ம்.
இப்போ எனக்கு எப்படி தெரிஞ்சு ஹிந்தி?
ம்.
எனக்கு எப்படி ஹிந்தி எனக்கு தெரியும்? ஆங்கிலம் எப்படி நல்லா எனக்கு பேசுவீங்க, எப்படி எனக்கு தெரியும்? அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் அறிவு வேணும். இப்போ நீங்கள் கேட்கும்போது எனக்கு சப்ஜெக்ட் தானே பேச முடியும். எவ்வளோதான் மொழி திறமைகள் இருந்தாலும் கையாளக்கூடிய தன்மை இருந்தாலும் கூட நான் பாட்டு பைத்தியம் மாதிரி annamalai மாதிரி உளறிக்கிட்டே இருந்தேன்னா அப்போ annamalaiக்கு எனக்கு வித்தியாசம் எல்லாம் போயிரும்ல. இதுதான் சிம்பிள் எடுத்துக்காட்டு.
ம்.
annamalaiக்கு எனக்கு என்ன வித்தியாசம்னா, எனக்கு தமிழ் நல்லா பேச தெரியும், அதே நேரத்தில் கருத்தும் தெரியும். annamalai என்னை விட நல்லா கூட பேசுவார், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்.
என்னை விட சூப்பராக பேசுவார், என்னன்னா அப்படிலாம் பேசுவார்.
ம்.
ஆனால் கருத்து இருக்காது. ஏன் கருத்து இருக்காதுன்னா குழப்பத்திலே இருக்கிறாப்புல. ஏன் நம்ம ஹிந்தி படிச்சான்னா, ஹிந்தி வளவ போனான்னா அடுத்து எப்படி பிரதமர் ஆயிடுறோமே, மோடிக்கு அடுத்து இங்கே ஒன்றும் இடம் இல்லாமல் இருக்கே, இப்படி இதே திட்டத்தில் அவர் திருறாரு பாவம், ரைட்டா?
ம்.
அதனால குழப்புறாரு.
இல்ல, ஒரு பரபரப்புக்காக பேசுகிறார் அப்படின்னு சொல்லி உங்க தலைவர் சொல்றாங்க. அவர் பாஜகவுடைய தலைவர்.
பரபரப்பு எங்க தலைவர் வந்து நாகரிகமா சொல்றாருங்க பரபரப்புன்னு. நான் சொல்றேன் பைத்தியகாரத்தனமா பேசுறாருன்னு சொல்றேன். எங்க தலைவர் ஒரு நியாயமான ஆளு, ஒரு நேர்மையான ஆளு, பரபரப்புக்காக பேசுகிறார். நான் சொல்றேன் annamalai வந்து பைத்தியம் முத்தி போனதால் அவர் பைத்தியக்காரத்தனமாக பேசி கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல ஒண்ணு நம்ம ஒண்ணு நான் தப்பான சொல்லுங்க. ஏங்க எவனா ஒரு லூசு பைய வந்துக்கிட்டு பள்ளிக்கூடமே இப்பத்தான் ஆரம்பிச்சிருக்கிறான், அதுவும் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக போராடுறாரு, சூப்பரா அப்படின்னு பாராட்டுற விட்டு பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிட்டாங்கடா, டேய் ஹிந்தியை எங்க தலைவர் எப்படி ஹிந்தி கொண்டாடுவார்? நம்ம பேசுங்க. நமக்கு இன்னும் வந்து அவர் இன்னும் சொல்ல போனா அவர் வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்ல போய் 2-3வது முறை வெற்றி பெற்றாரு. இன்னும் ஹிந்தி தெரியாது எங்க தலைவருக்கு. ஏன்னா எங்க தலைவர் ஹிந்தி மேல ஒரு வெறுப்பாவே இருக்கிறாரு.
ம்.
ஏன் வெறுப்பா இருக்காருன்னு கேட்டுக்குங்க. அதுக்காக ஒரு மொழி மேல வெறுப்பு இல்லை. அந்த ஹிந்திக்காரங்க அவ்வளவுக்கு நமக்கு ஒடுக்குமுறை உருவாக்கி இருக்கிறாங்க, அடக்குமுறை உருவாக்கி இருக்கிறாங்க. மோடி மாதிரி லூசெல்லாம் இன்னைக்கு வந்து பிரதமர் ஆக்கிட்டாங்க, புரியுதா? அமித்ஷா மாதிரி ஒரு இன்னமும் சொல்ல போனா தப்பா எடுக்காதீங்க, அமித்ஷாலாம் ஒரு ரவுடி அப்படின்ற மாதிரியே உள்ள சிறைச்சாலை பிடிச்சி போட்டாங்க. நான் இருக்கா சிதம்பரம் காலத்துல எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு சொன்னாங்க. அதே மாதிரி இளம் பெண்களை வேவு பார்த்தார் மோடியும் அமித்ஷா. ரெக்கார்டு இருக்கு my dear friend, record இருக்கு, நான் நெட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்க. ஆனா நீ ஆட்சி அதிகாரத்துக்கு வரவுமே அதெல்லாம் அழித்தொழிக்கப்பட்டு விட்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பல இஸ்லாமியர்களை ரயில் எரித்து கொலை செய்தார் என்ற குற்றம்லாம் இருக்குது. Who killed Loya வரலாறு தெரியுமா உங்களுக்கு? இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க. இந்த வெறுப்புல எங்க தலைவர் டே இவங்க பாரு ஹிந்தியை வச்சு ஏமாத்தி ஏமாத்தி மக்களை பூரா காலி பண்ணிட்டாங்க. அவர் லாங்குவேஜில் பயங்கரமா ஹிந்தி அதாங்க ஈஸியா பேசல. இப்ப நான் தமிழ் பேசுறேன்ல, நான் மட்டும் இதே மாதிரி ஹிந்தி நான் பேசணும்னு வச்சுங்க, நான் பிரதமர் ஆயிருவேன். ஏன்னா அவங்க வந்து மொழிக்கு ஆப்பாயிருவாங்க நார்த் இந்தியாக்காரங்க.
ம். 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 சரி, இன்னொரு பக்கம் உங்களுடைய தலைவர் அவர்கள் ஒரு அண்மையில ஒரு பேட்டியில பேசும்போது, தமிழ் தேசியம் அப்படின்றது தமிழரசன் பேசிய ஒரு தமிழ்நாடு விடுதலை அப்படிங்கிறது தமிழ் தேசியம், ஒரு மொழி சிறுபான்மையினரை எதிர்க்கிறது சீமான் பேசுவதெல்லாம் ஒரு தமிழ் தேசியம் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்றாங்கல்ல. இப்போ விடுதலை சிறுத்தைகளும் தமிழ் தேசியம் பேசுறதா தான் பாக்குறோம். இப்ப விடுதலை சிறுத்தைகள் பேசுவதும் தமிழ் தேசியம் இல்லையா?
தாயகம் தேசியம் தன்னாட்சி வெல்வோம்.
அதுவே தமிழர் இறையாண்மை உலகுக்கு சொல்வோம் பிரகடனப்படுத்துங்க விடுதலை சிறுத்தைகள் 2010 தமிழர்களுக்கு ஒரு இறையாண்மை இருக்கு, இந்தியா இறையாண்மைன்றாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி தமிழர்களுக்கு இறையாண்மை இருக்குன்னு முதல் முதல்ல சொன்னது மேதகுக்கு அடுத்த பிறகு எழுச்சி தமிழர் தான். அப்ப தாயகம்னு வேணும்னா தேசியம் வேணும், தாயகமும் தேசியம் வேணும்னா அங்கே தன்னாட்சி இருக்கக்கூடிய ஒரு இடம் வேணும், ஒரு பகுதி வேணும். ஒரு புரியுது? அதெல்லாம் இங்கே இல்லை. தமிழரசன் வந்து தனி தமிழ்நாடு கேட்டார், தனி நிலம் வேண்டும்னாரு, தனி கோட்பாட்டை கொண்டு வந்தார். ஆனால் இப்போ நீங்கள் வந்து கேட்டேன்னு வச்சுங்க, தனி தமிழ்நாடு கொடுங்க அப்படின்னா வாயிலே சுட்டுருவாங்க. எங்கே சுடுவாங்க? வாயிலே போட்டு தள்ளிடுவாங்க. ஏன்னா இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு தத்துவம்னு. அதுக்காக எங்கள் தலைவர் வந்து தமிழ் தேசியம்னு எங்கள் தலைவருடைய சொல்லாடலே சொல்கிறேன், எங்கே சாதி ஒழிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த மண்ணில், எந்த தமிழ் மண்ணில், அதுதான் உண்மையான தமிழ் தேசியம். இதை மேதகையே விரும்பினது. மேதகு என்ன சொன்னார்? தமிழ் தேசியத்தில்
இல்ல, தனி நாடு, இந்தியா எதிர்ப்பு, தமிழ்நாடு இந்த அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறதா தமிழ் தேசியம் அப்படின்னு உங்க தலைவர் சொல்றாங்க. அப்படி பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் தங்களை தமிழ் தேசிய ஒரு கட்சியினுடைய தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவை ஏற்றுக்கிட்டு அரசமைப்பை ஏற்றுக்கிட்ட ஒரு கட்சி தானே, அப்ப நீங்கள் தமிழ் தேசியவாதிகள் இல்லையா?
நாங்கள் தமிழ் தேசியம் பேசியது எதற்காக என்றால் தெரியுமா? எதுக்குன்னு தெரியுமா? சொல்லிடவா? என்ன கொள்கையில் களமாடினாரோ, எந்த கோட்பாட்டில் களமாடினாரோ, எதற்காக கடைசியில் தன் உயிரை கூட இந்த மக்களுக்காக வீர மரணம் அடைந்தாரோ, எதுக்கு தெரியுமா? தனி நாடு, புலிகளின் தாளகம் தனி, அந்த கோட்பாட்டத்தை எங்கள் தலைவர் உள்வாங்கி களமாடினார் எழுச்சி தமிழர். இன்னைக்கு அது அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு தான் நாடு கடந்த தமிழீழம் அப்படின்னு இப்போ ருத்ரகுமார் போன்ற அறிஞர் பெருமக்கள்லாம் சில தத்துவத்தை வைக்கிறாங்க. வார் இல்லாமல், யுத்தம் இல்லாமல் உலகில் இருக்கிற தமிழர்கள்லாம் ஒன்றிணைத்து ஒரு தனி ஈழத்தை உருவாக்குவோம் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் தமிழ் தேசியம். நாங்கள் ஒன்றும் தமிழ் தேசிய பேக்கெலாம் அடிக்கலை. அவருக்கு வகுப்பெடுக்கிறார். சீமான் யாருங்க? எங்கள் பாஸ்டரில் படித்து போனவர் தானே, எங்கள் தலைவருடைய தம்பி மாதிரி வச்சுக்கோங்க, இளவல் தான். இன்றைக்கி வந்து அவர் பாவம், அவருக்கு என்ன பிரச்சனையோ கரெக்டாக, ஆனால் அங்கே நின்று அவர் சில குழப்பத்தில் இருக்கனால யாராவது அவரை இயக்கலாம். ஆனால் எங்கள் தலைவர் அட்வைஸ் பண்ணுறார், தமிழ் தேசியம் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கருத்தை சொல்கிறார். இதுதான் உண்மை. தமிழ் தேசியம் என்பது என்ன? தமிழ், நீங்களும் தமிழ், நானும் தமிழ், கேமராமேனும் தமிழ், எல்லாம் தமிழும் தானே. ஆனால் ஏன் நமக்குள்ளே ஒரு வெறுப்பு வருது? டேய் புல்லட் ஓட்டுறியா, வெட்டுறா கையை பரப்பாயில, புல்லட் ஓட்டுறியா நீ, வெட்டுறாங்களா வெட்டலையா, நடந்துச்சா நடக்கலையா?
சரி.
அவனும் தமிழன் இவனும் தமிழன். அவனை விட இவன் பொருளாதாரத்தில் வலிமையாக இருக்கிறான். யார் ஐயாச்சி வெட்டுப்பட்டான்ல, அவன் வீடு பெரிய வீடாக இருக்குது, அவன்கிட்ட காசு இருக்குது. ஆனால் அவன் சாதியில் ஏ நான் பெரிய ஆள்றா, எனக்கு முன்னாடி டுபு டுபு நீ வருவியா, போட்டு தள்ளினானே தரலையா? அங்கே பார்க்குறேன் வேங்க வயலில் மற்றவன் பூரா ரொம்ப வந்து படிக்காத குக்குருவா இருக்காங்க சில சமூகங்கள், சுற்றி இருக்கிற சமூகம்லாம். ஆனால் இவங்க வந்து 25 குடும்பம் இருந்தாலும் 25 பேர் பட்டதாரி இருக்காங்க. 25 குடும்பத்தையும் பட்டதாரி இருக்கீங்க. இந்த 3 பேர் குற்றவாளி சொல்கிறாங்க, அவங்களும் விவரமாக இருக்காங்க. அதனால் குட்ரா தண்ணியில் கலந்து விட்றா, மலத்தை கலந்தாலும் கலக்கலையா, டே மலத்தை கலந்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து போராடிக்கிட்டு இருக்கோம், நீயே கலந்துடான்னு சொல்கிறாங்க.
பாருங்க பிரதர், இங்கே கூட ஒரு ஊர்ல வந்து கள்ளக்குறிச்சி பக்கத்துல ஒரு ஸ்ரீமதி என்ற பெண்மகள் பாவம் கொலை பண்ணாயால என்ன இலவ பண்ணான்னு தெரியல, எங்க பயலு போய் போராடி இருக்கிறாங்க. அதுவும் அந்த அந்த பொண்ணு வந்து தலித்து இல்லை, அது வந்து அகமுடையார் பெண்ணு. அங்கே அகமுடையாத கையை வெட்டுறேன். இங்கே அகமுடையார் பெண்ணுக்கா நாங்கள் போராடுறோம். ஏன்னா மானம் கட்டீங்களா? அவன் கையை வெட்டுறையில. அகமுடையார் பெண்ணுக்கா என்னைக்காவது இங்கே போராடி இருக்கிறீங்களா? ஆனால் விடுதலை சிறுத்தை போராடிச்சு. இன்னைக்கு எங்களுக்கு ரெண்டாவது குற்றவாளியை சேர்த்திருக்காங்க. கட்சி மாவட்ட செயலாளர் திராவிடமணி பேர்லாம் கரெக்டாக சொல்றீங்களே, சேர்த்திருக்கிறாங்க.
திராவிடமணி. திராவிடமணி.
அப்போ இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். கோயிலுக்குள்ள மேல்பாதிக்குள்ள போனோம்னா என்ன சொல்றாங்க? அடிச்சு விரட்டுறாங்க. விரட்டினாங்களா விரட்டலையா? அவனும் தமிழ் தான், நாங்களும் தமிழ் தான். ஆனால் எங்களோட பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்க, எங்க கூட முட்டாப்பையில இருக்கிறாங்க. ஓப்பனா சொல்றேனே, நாங்கள் அறிவாளியா இருக்கிறோம், வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை மாட்டுறோம். ரொம்ப கேவலமா போய்கிட்டு இருக்கிறாங்க. எங்க மாவட்ட செயலாருங்க, எங்க மாவட்ட செயலாரு அங்க இதுல திருச்செந்தூர்ல எங்க கொடியை போய் ஏத்த போச்சுன்ற ஒரே காரணத்துக்காக தலித்து பெண்மகள் கூட இல்ல, அது வந்து வீர பெண்மகள். யாரு? அந்த கடற்கரை ஒட்டி வாழ்வாங்களே மீனவ பெண்மகள். அந்த அம்மாவை மண்டையில அடிச்சு தொடையிலே மூச்சு விட்டாங்க. போலீஸ் பொறுக்கி நான் சொல்ல மாட்டேன், சினிமா படம் சொல்லுவாங்க, நம்மளாம் சொன்ன சிக்கலாகி போயிரும். அந்த போலீஸில் இருக்க சாதி வெறியர்கள் அதே மாதிரி செஞ்சு விட்டாங்க. அப்போ இவங்கெல்லாம் யாரு? இவங்க பூரா தமிழர்கள் தானே. ஆனா இந்த பயலுகிட்ட சாதி இல்லாம இருந்துச்சுன்னா தான் அதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னு எங்க தலைவர் சொல்றாரு. தலைவருடைய முழக்கமே அதானங்க. இது மேதகுடைய கோட்பாடு. அதை களமாடுவதற்கு முயற்சித்தவர் தான் தமிழரசன். போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ நாங்கள் போராடி அதுமாதிரி வந்தோம்னா எங்களையும் போட்டு தள்ளுவோம். எங்களுக்கு அது உடன்பாடு இல்லை. எங்களுக்கு இந்தியாவே எங்கள் நாடு தான். அதுக்காக தனியாக நாங்கள் இங்கே பிரிச்சு போனாங்க விரும்பலை. இந்தியாவே நம்ம நாடு, தமிழர்கள் ஆண்ட நாடு. புரட்சி அம்பேத்கர் சொல்றாருல, தமிழர்கள் தான் நாகர்கள், நாகர்கள் தான் திராவிடர்கள் சொல்றாருலங்க. அப்புறம் என்ன? அப்ப இந்தியாவை கைப்பற்றுவோம், இந்தியாவை கைப்பற்றி இந்தியாவில் சாதியை ஒழிப்போம் அப்படின்றது எங்க திட்டம். அதுக்குள்ள தமிழ் தேசியம் வருது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் நம்ம சாதியை ஒழிச்சிட்டோம்னா இதுதான் உண்மையான தமிழ் தேசியம்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.